வணக்கம். குமரி மாவட்டம் பத்தொன்பதாம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விலவூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இபி அலுவலகத்துக்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய அந்த சாலை வந்து மழைநீர் வடிகால் ஓடை இல்லாத காரணத்தால் முழுவதுமாக தண்ணீர் தேங்கக்கூடிய சூழல் நிலவுகிறது. இதனால் பல்வேறு விதமான சுகாதார சீர்கேடு ஏற்படும் காரணத்தால் அந்த பகுதியை உடனடியாக உயர்தரத்தில் வடிகால் அமைத்து சாலை சீரமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும், அதுபோல பத்தொன்பதாம் தொகுதி வேர்க்கிளம்பி பேரூராட்சிக்குட்பட்ட பதினாலாவது வார்டு பகுதியில் இருக்கக்கூடிய காரியமங்கலத்து விலையில் இருக்கக்கூடிய காவு விலை என்கிற குளத்தை உடனடியாக தூர்வாரி சுத்தம் செய்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வழங்க கோரியும், அதே போல கோதநல்லூர் பேரூராட்சி செம்பருத்தி விளை மாராங்கோணம் பகுதியில் இருக்கக்கூடிய ஆலங்குளமானது வெகு ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் சுத்தம் செய்யப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதன் அருகில் ஒரு கிணறு அமைந்துள்ளது. அந்த கிணற்றிலிருந்து தான் நீரை எடுத்து அந்த பகுதி வாழ் மக்களுக்கு அரசு சார்பில் விநியோகிக்கப்படுகிறது. அந்த நீரும் மாசுபட்டிருக்கிறது. எனவே உடனடியாக அந்த குளத்தையும் தூர்வாரி சுத்தம் செய்து கரைகளையும் வலுப்படுத்தி படித்தரைகள் அமைத்து அந்த கிணற்றையும் தூர்வாரி சுத்தம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையையும் முன்வைக்கிறோம். அதே போல பத்தொன்பதாம் தொகுதி குமாரபுரம் பேரூராட்சி பதிமூன்றாவது வார்டு எரிச்சமாமூட்டுவிளை நெக்கட்டான் பாறை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய தட்டான் குளத்தை தூர்வாரி சுத்தம் செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்க கோரியும், திருவட்டார் ஊராட்சி ஒன்றியம் கண்ணனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட விராலிக்காடு முதல் கண்ணனூர் வரையான மழைநீர் வடி வடிகால் ஓடை ஏறத்தாழ பத்து அடி ஆழத்திற்கு தோண்டி இதுவரையும் அதை சீரமைக்கப்படாமல் அப்படியே போட்டுவிட்டு சென்றார்கள் எட்டு ஒன்பது மாதங்களாக. அந்த பகுதியில் ஒரு வாகனம் விபத்துக்குள்ளாகி அந்த பள்ளத்துக்குள் விழுந்துள்ளது. அதே போல பல்வேறு விதமான விபத்துக்கள் அடிக்கடி நேரிட்டு வருகிறது. எனவே அந்த நீரோடையை உடனடியாக உயர்தளத்து தரத்தில் சீரமைத்து வழங்குமாறு உள்ள கோரிக்கையும், கனிம வளங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் உட்பட தமிழகத்தில் கனிம வளங்களை வெட்டி தொடர்ச்சியாக கேரளாவுக்கு கடத்தக்கூடிய ஒரு கொடுஞ்செயலை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையும், கோழி கழிவு, மருத்துவ மருத்துவ கழிவு, இறைச்சி கழிவுகளை கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வந்து ஆங்காங்கே நீர்நிலைகளிலும் சாலை ஓரங்களிலும் கொட்டுவதை உடனடியாக தடுத்து நிறுத்த கோரியும், சித்திரங்கோடு பகுதியில் இயங்கக்கூடிய பல்வேறு குவாரிகளிலிருந்து வரக்கூடிய கழிவு நீர், ரசாயன கழிவு நீர், எம் சாண்ட், பி சாண்ட் இவற்றை கழுவி வெளியிடக்கூடிய அந்த கழிவு நீர் தாமிரபரணி ஆற்றில் கலந்து சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. அந்த கழிவு நீரை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையும், அதே போல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குவாரிகள் அளவுக்கு அதிகமான பாறைகள் அடித்து கடத்துவதாலும் உரிய அனுமதி இல்லாமல் இயங்கக்கூடிய பாறைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை உள்ளடக்கி நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்க வந்துள்ளோம்.
தொகுதி வேர்க்கிளம்பி பேரூராட்சிக்கு உட்பட்ட சித்திரங்கோடி மற்றும் காயக்கரை பகுதியில் இயங்கி வரும் குவாரிகளிலிருந்து ரசாயன கழிவுகள் வந்து மக்கள் பயன்படுத்துகிற விவசாயத்துக்கும் குடிக்கிறதுக்கும் பயன்படுத்துகிற குடிநீரில் வந்து கலக்கிறதா ஏற்கனவே பல முறை மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருந்தோம். இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கல. அது இல்லாமல் சித்திரங்கோடிலேருந்து கொலசேரம் போ செல்லும் சாலையில் மக்கள் நடமாட முடியாமல் குண்டும் குழியுமா தூசு மண்டலமாக இருக்குது. அதை த தடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டியும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட பலமுறை ம மனு கொடுத்து கேட்கறதில்ல. இன்னைக்கு மீண்டும் வலியுறுத்தி துரித நடவடிக்கை எடுக்க அவங்க கூறியிருக்காங்க. நன்றி.